கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விகடன் மேகசினில் நம்ம ஏகேவோட ஃபோட்டோஸ் எல்லாம் வெறித்தனமாக ஷேர் ஆயிருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ஒரு பதிமூணு ஸ்டில்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸ்டில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அல்ட்ரா குவாலிட்டியில் வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் நம்ம லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டில் விட்டாங்க. அதில் நம்ம ஏகேவோட ஸ்டில் அப்படின்றது தாறுமாறு வேற லெவல் சம்பவம் பண்ணி விட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு ஸ்வாகான லுக்கில் நம்ம ஏகே இருந்தார். Maroon colour jacket, black colour pant. So அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டு விடாமுயற்சி படத்தில். ஸோ இந்த பன்னெண்டு ஃபோட்டோஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில் வேற லெவலில் இருந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு எனக்கு இந்த ரெண்டு ஸ்டில் வந்து ரொம்ப பிடிச்சி கைஸ். செகண்ட் பிடிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அண்ட் அர்ஜுன் ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, ஸோ அந்த ஸ்டில்லும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். மகிழ் திருமேனி நம்ம ஏகே இருக்கிறது, அதே மாதிரி த்ரிஷா மேம் நம்ம ஏகே இருக்கிறது. ஸோ இந்த ஸ்டில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலான சம்பவம் பண்ணிட்டாங்க, ஏகப்பட்ட ஸ்டில்ஸ் கொடுத்து. ஸோ விகடன் அதே பேஜில் என்ன ஷேர் பண்ணிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு விகடன் மேகசினில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான இன்டர்வியூ வருதாமா மகிழ் திருமேனி அவர்களது பிரிண்டட் இன்டர்வியூ. இது வரைக்கும் கொடுத்த இன்டர்வியூஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் இன்டர்வியூவாக தான் இருக்குது. லைவாக பார்த்தீங்கன்னா எப்போ இன்டர்வியூ கொடுப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமான எதிர்பார்ப்பில் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வெயிட்டிங் பண்ணிட்டுக்கிறீங்க மகிழ் திருமேனி அவர்களோட இன்டர்வியூக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அவ்வளோ தகவல். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேற லெவல் சம்பவம் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி ஷேர் பண்ணி விட்டாங்க. பட் இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஸ்பாயிலர் ஆகல. ஸ்டில்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் நிறைய ஸ்டில்ஸ் வந்தாலும் படத்தோட ஸ்டோரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பாயிலர் ஆயிரும். பட் இவங்க பார்த்தீங்கன்னா எதுவுமே ஸ்பாயிலர் இல்லாமல் வேற லெவலில் கொடுத்தது தான் இன்னைக்கு ஒரு சூப்பரான சம்பவம் கைஸ். ஓகே, இன்னைக்கு ஷேர் ஆயிருந்த ஸ்டில்ஸ் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ் லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you miss friends.